ஏன்னா மில்கிங் காம்படிஷன் வந்ததா இல்லை Beauty competition?
இல்லை இல்லை, மில்கிங் இல்லை, பியூட்டி. பியூட்டிக்கு வந்தது ப்ரீடும் பியூட்டியும்.
ஓகே.
அதனால் வந்து பாலை கறந்துடுறாங்க. அதிகமாக லோட் பண்ண மாட்டாங்க.
ஆ
அது வந்து வாக்கிங்லாம் செக் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதனால் வந்து மாடுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்க மாட்டாங்க.
ஓ
அதிகமாக லோட் பண்ண மாட்டாங்க. அடிக்கடிக்கு பால் கறந்துடுவாங்க. ஒரு 8 ஹவர்ஸ்க்கு ஒரு டைம் கறந்துடுவாங்க.
ஓகே. இது என்ன ப்ரீடு கேட்டிங்களா?
என்ன ப்ரீட்னா semen
ABS Piper.
ABS Piper.
ABS Piper.
Milk capacity per day
Okay.
48 48.
48
48 48 லிட்டரா?
48 litre. 48.
2 time or 3 time?
2 time. 2 time.
2 time. Okay okay. So 2 டைமுக்கு வந்து 48 milk capacity.
First lactation, second
2 time வந்து கறக்கிற மாதிரி.
2 times 48 litres. Second lactation.
Okay. You mother
Mother world wide Miller B.
Miller
world wide Miller P.
Miller B.
Okay okay. So எவ்வளோ கறக்குதுன்னு பார்ப்போம் இந்த டைம் மில்க்கு. ஸோ இது வந்து மில்க் காம்படிஷன் கிடையாது, பியூட்டி காம்படிஷனுக்காக வந்தது, ப்ரீட் அண்ட் பியூட்டிக்கு. ஸோ இருக்கக்கூடிய மில்க் வந்து கறந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ கறக்குதுன்னு பார்ப்போம். ஆல்ரெடி காலையிலே கறந்துருப்பாங்க. ஆல்ரெடி வந்து காலையிலே கறந்துட்டு இருப்பாங்க. இது வந்து ரெண்டாவது டைம் வந்து கறக்குறாங்க. ஏன்னா 5 o'clock ஆகுது டைமு.
பால் கறந்த பின்னாடி இந்த மடியை பாருங்க எப்படி சுண்டி போகுது. கறக்கிறதுக்கு முன்னாடி மடி எவ்வளோ லைவாக இருந்துச்சுங்க.
ஆமாம்
பால் கறந்த பின்னாடி பாருங்க மடி எவ்வளோ சுண்டுது. இந்த மாடை பாருங்க, பால் கறக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ மடியாக இருந்துச்சு, இப்போ பால் கறந்த முன்னாடி எவ்வளோ சுண்டுது.
ஆமாம், அதை கறந்து முடிச்சிட்டாங்க.
ஓரளவுக்கு முடிஞ்சு.
ஸோ அதே மாதிரி வந்து மில்க் காம்படிஷன் வந்து நடக்கக்கூடிய இடம் வந்து இதுதான். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 8 o'clock வந்து நடக்குது. ஸோ ஒரு நாளைக்கு 3 டைமு. ஸோ ஆல்ரெடி 2 டைம் வந்து முடிச்சிட்டாங்க. மூணாவது டைம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா 8 o'clock night வந்து நடக்கும். ஸோ முடிஞ்சால் வந்து உங்களுக்கு வந்து 8 o'clock cover பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இதை வந்து பார்த்துருவோம் எவ்வளோ கறக்குதுன்னு லைவானிட்டு. அதே மாதிரி வந்து நம்ம தமிழ்நாடு கவு புரோக்கர். ஸோ பிரபு சிந்தா இதுக்கு வந்திருக்காரு பஞ்சாப். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹை ப்ரீட் வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷனுக்காக வந்து வரக்கூடியது. இங்கே வந்து எதுவுமே வந்து சேல்ஸ் கிடையாது. எத்தனை லட்சம் கொடுத்தாலும் சேல்ஸ் பண்ண மாட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கௌரவத்துக்காக வந்து பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம். அவங்க ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கௌரவத்துக்காக கொண்டு வந்து இங்கே வந்து ஐ மில்க்கு இல்லை பியூட்டி காம்படிஷன் இந்த மாதிரி வந்து இங்கே வந்து நடத்திட்டு போவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸும் வந்து இருக்குங்க. First prize, second prize, third ப்ரைஸ்ன்னுட்டு. இது எதுவுமே வந்து சேல்ஸ்க்காக கிடையாது. எவ்வளோ கறக்குன்னு செக் பண்ணிடுவோம். ஏன்னா லைவாக தான் உங்களுக்கு அப்படியே போயிட்டு இருக்குது வீடியோஸ். ஸோ அந்த மாட்டில் வந்து மில்க் வந்து கறந்து முடிச்சிட்டாங்க. எவ்வளோ கறந்துருக்குன்னு தெரியல. ஸோ அதுக்கு அப்படியே வந்து கேட்டு வந்துடுவோம். கேட்டுட்டு இருக்காரு.
42, 42.
செம்மன் செம்மன்
Wide wide की है।
Wide wide teeth 40.
यार 40 थी यार, तोड़ गई एक दांत।
ਚੱਲਣ ਲੱਗੇ।
हाँ ले चल, मैं दुध पा के आउणा। आउंदा ओह्
4 பல்லுங்களா
इकट्ठी बाग चलदे आ फिर।
ஆ
உங்களுக்கு? ரெண்டாவது லாக்டேஷனு 42 லிட்டர் ஏபிஎஸ் செம்மன்றாங்க.
आ देखी।
ஓகே. இல்லை பியூட்டி காம்படிஷன் வந்தது.
பியூட்டி காம்ப்ளெக்ஸில் கலந்துட்டு வெளியே வந்தது.
ஆ
நீங்கள் அந்த பால் கறக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ மடி பார்த்துங்க. இங்கே பாருங்கள், மடி எவ்வளோ சுண்டி போய் கிடக்கு.
ஆ
பால் இந்த மடி நீங்கள் லைவாக பார்த்துங்க. அது பால் கறந்த மடி பாருங்கள்.
இதே ஒரு அளவுக்கு முடிச்சுட்டாங்க பால் கறந்து. எவ்வளோ கறந்துக்குன்னு தெரியல, பார்ப்போம். ஸோ அதுவே வந்து மில்க் வந்து காலியானதும் அதே கால் எடுத்துடுச்சு, கறந்துட்டாங்க.
ஸோ இது வந்து பெரிய கேனை தான். ஒரு சொல்லப்போனால் ஒரு ஃபுல் ஆகிடுச்சு கேனு. எவ்வளோ இருக்குன்னு மட்டும் பாருங்க. பாதி இருக்கு.